குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாச்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்க நிர்வாகி அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ நம்ம எல்லாரும் ஜோதிடர்கள் தான். இப்போ நிறைய நம்மக்கிட்ட வர்ற கிளைண்ட்டுக்கிட்ட வந்து கல்யாணம், தொழில், படிப்பு நிறையா இப்படி தான் கேட்டு வருவாங்க. நம்ம சொல்லுவோம், பலன் சொல்லுவோம். இப்போ நம்ம நம்மள்கிட்ட வர்ற கிளைண்ட் வந்து இப்போ கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லுவோம். சில விஷயங்கள் வந்து சக்ஸஸ் ஆயிரும், சில விஷ விஷயங்கள் வந்து ஃபெயிலியர் ஆயிரும். அதுக்கு என்ன காரணம்னே நமக்கு தெரியாது. இப்போ நம்ம ஜாதகத்தை பார்த்தா கூட நம்ம முழுமையாக எல்லா பலனும் வந்து நமக்கு தெரியாது. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு க ஜாதகத்தில் ஒரு சூட்சுமம் இருக்குது. அதை பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பேசுகிறேன் ஒரு டாபிக். அது வந்து கண்டாந்தர நட்சத்திரம். இப்போ கண்டாந்தர நட்சத்திரம்னா வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆறு நட்சத்திரம் இருக்குது. ஆறு நட்சத்திரத்தில் வந்து கேதுவின் கேது பகவானின் நட்சத்திரத்தின் முதல் பாதமும் புதன் பகவான் நட்சத்திரத்தின் இறுதி பாகமும் தான் கண்டாந்தர நட்சத்திரம். இப்போ அந்த கேது பகவானுடைய முதல் பாகம் வந்து அஸ்வினி ஒன்று, மகம் ஒன்று, மூலம் ஒன்று. அதே மாதிரி புதன் பகவானுடைய நட்சத்திரமான இறுதி பாகம் ஆயிலியம் நாலு, கேட்டை நாலு, ரேவதி அஞ்சு. சாரி ரேவதி நாலு, ரேவதி நாலு. அப்போ நாலு இறுதி பாதம் அது. அப்போ இந்த அந்த கண்டாந்தர நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்குதுன்னா அதனுடைய வேலை செய்யும். அது மட்டும் அல்லாமல் அது பார்த்தாலும் வேலை செய்யும். எந்த இப்போ வந்து மூணு பார்வை இருக்குது மூணு கிரகங்களுக்கு வந்து. ஒன்று குரு அஞ்சு ஏழு ஒம்பது, சனி வந்து மூணு ஏழு பத்து, செவ்வாய் வந்து நாலு ஏழு எட்டு. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சிம்ம ராசியில் நிற்கிதுன்னு வைங்க ஒரு செவ்வாய். அப்போ அது என்ன செய்யும்? நாலாம் வீடா வந்து விருச்சகத்தை பார்க்கும், ஏழாவதா வந்து கும்பத்தை பார்க்கும், எட்டாவதை வந்து மீனத்தை பார்க்கும். அப்போ இங்கே வந்து ஏதாவது பிளானட் இருக்க வேண்டியதுன்னு இல்லை, இல்லாமல் இருந்த பார்வையினால கூட அது வந்து பல சிக்கல்களை ஏற்படுத்தும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மேச மண்டலத்தில் தான் அஸ்வினி ஒன்று, அது முடிஞ்சோடனே சிம்ம மண்டலம் மகம் ஒன்றுக்கு வந்துடும். அப்புறம் தனுசு மண்டலம் வந்து மூலம் ஒன்றுக்கு, இப்படி மூணு மண்டலம் வந்து பயிற்சி ஆகுது. இப்போ அதுக்கு என்ன ஒரு தீர்வு அப்படின்னா, இப்போ அஸ்வினி ஒன்று ஒரு கிரகம் இருக்குது பார்க்குது அப்படின்னா அவங்க போன ஜென்மத்தில் வந்து தெய்வ சாபம் பெற்று தேவ சாபமாக மாறி இருக்கும். அதே மாதிரி மகம் ஒன்று வந்து பித்ரு சாபம். பித்ரு அதாவது பத்தாவது நட்சத்திரம் மக நட்சத்திரம், அது கர்ம நட்சத்திரம், கனமான நட்சத்திரம். இப்போ திதி கொடுக்கலைன்னா மறந்த திதியில் மகத்தில் திதி கொடுங்கன்னு ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி பித்ரு சாபம் பெற்றது. அதே மாதிரி மூலம் வந்து குரு சாபம், மூலம் ஒன்று. ஆயிலியம் நாலு வந்து விதவை சாபம் பெற்றது. கேட்டை நாலு வந்து கர்ப்பிணி பெண் சாபம் பெற்றது. ரேவதி நாலு வந்து கன்னி சாபம் பெற்றது. இது பூரா வந்து நமக்கு தெரியாது. இதை நம்ம ரொம்ப ஆழ்ந்து பார்த்து அதுக்கு நம்ம பரிகாரம் சொல்லி ச சக்ஸஸ் பண்ணலாம். இது ஆயிருக்கு. என்னோடய கிளைண்ட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு ரேவதி நாலு கல்யாணமே ஆகலை. ஏன்னா அது கன்னி சாபம் பெற்றது. அப்போ பார்க்கும்போது என்னன்னு கேட்டால் அவங்க வீட்டில் நிறைய பேருக்கு கல்யாணமே ஆகலை, முப்பது வயசுக்கு மேலே தான் கல்யாணம். அப்போ நான் அந்த பரிகாரம் சொல்லும்போது அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப சந்தோஷமாக வந்து சொன்னாங்க. இப்போ அடுத்து வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ அஸ்வினி ஒன்று நம்ம ராசி கட்டத்தில் இருக்குன்னா நவாம்சத்துலேயும் அஸ்வினி ஒன்று தான் வரும். அதே மாதிரி மகம் ஒன்று வந்து மேசத்தில் தான் வரும் நவாம்சத்தில். மூலம் ஒன்று வந்து நவாம்சத்தில் தான் மே மேச ராசியில் தான் வரும். அதே மாதிரி மீனத்தில் வந்து ஆயிலியம் ஒன் நாலு, ரேவதி நாலு, கேட்டை நாலு வந்து மீனத்தில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். இப்போ அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அஸ்வினி ஒன்றில் ஒரு கிரகம் நிற்கிது அப்படின்னா அது வந்து தெய்வ சாபம் தேவ சாபமாக மாறுது. அதாவது தேவேந்திரன் வந்து சாபம் பெற்று நிவர்த்தியான இடம் வந்து பெண்ணாடகம். அந்த பெண்ணாடகம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் தேவர்களுக்கே தலைவன் தேவேந்திரன். அவன் வந்து இந்த மாதிரி ஒரு மகர ரிஷிக்கிட்ட சாபம் பெற்று பெண்ணாக மாறிடுவார். அப்போ ஒரு ரிஷி வந்து இன்னொருத்தர் சொல்லுவார், நீ இந்த இடத்துக்கு போனீன்னா உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும்னு. அது வந்து பெண்ணாடகத்தில் போய் அவன் அந்த சாப விமோசனம் பெற்றிருப்பார். அது பிரக பிரகலேஸ்வரர் அது வந்து நந்தி வந்து திரும்பி இருக்கும். பிரளயம் ஏற்படும் போது ஈஸ்வர ஈஸ்வரன் வந்து நந்தியை திரும்பி பார்க்க சொன்னோன்னே திரும்பி பார்த்தோன்னே அந்த அப்படியே பிரளயம் அடங்கிரும். அதுதான் பிரகல ஈஸ்வரர் அப்படியே பெண்ணாடகம். அது வந்து விழுப்புரம் சாரி விருத்தாச்சலத்திலிருந்து போகும் பஸ்ஸு, கடலூர் டிஸ்ட்ரிக் அது. அப்புறம் வந்து மகத்துக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா திண்டுக்கல் பக்கத்தில் தவசி மடை, அங்கே இருக்கிற கோயிலில் போய் இந்த மகத்து ஒன்றுக்கு வந்து அவங்க அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். மூலத்துக்கு வந்து மூலம் ஒன்றுக்கு வந்து சுவாமி மலை. அவர் வந்து சுவாமி ம வந்து அப்பாவுக்கே உபதேசம் பண்ண இடம், அதனால் சுவாமி மலை. நம்ம திருச்சி ஜலகண்டேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி அவங்களும் வந்து மனைவியாக இருந்து மாணவியாக மாறிட்டாங்க. அப்போ குரு உபதேசம் பெற்றதுனால அங்கே வந்து ஜலகண்டீஸ்வரர் இது திருவனைக்கால வந்து கல்யாணத்து திருக்கல்யாணம் கிடையாது, தனித்தனி தேரில் தான் வருவாங்க. இன்னமும் உச்சிக்கால பூஜையில் பார்த்தீங்கன்னா குருக்கள் பெண் வேடம் அணிந்து ஃபஸ்ட்டு ஜலகண்டீஸ்வரரை வந்து இது பண்ணி இது பண்ணிட்டு கோ பூஜை பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் அம்மா வந்து அம்மன் சன்னதிக்கு இன்னும் வந்து இந்த இப்போ உச்சிக்கால பூஜையெல்லாம் நடக்குது. அவங்க நட்சத்திரத்தை அன்னைக்கு அங்கே போயிட்டு இந்த இதை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு தடங்களும் வராது. அது மாதிரி ஆயிலிய நாள் வந்து விதவை சாபம், போன ஜென்மத்தில் விதவை சாபம் பெற்றிருப்பாங்க. அது தொடராமல் இருக்கிறதுக்கு இந்த இதில் வந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை கும்பிடணும். வரதராஜ அன்னைக்கு ஆயில் நட்சத்திரத்தை போய், ஏன்னா அவர் பிரம்ம பிரம்மன் வந்து ஒரு யாகம் நடத்துவார் வரதராஜ பெருமாளுக்கு. அப்போ சரஸ்வதிக்கு வந்து கோவம் வந்து அவங்க வரமாட்டாங்க. பத்தினி கூட இருந்தால் தான் அந்த யாகம் வந்து நிவர்த்தி ஆகும். அப்போ நாரதர் சொல்லுவார், அவங்களெல்லாம் என்ன சாவித்திரியை வச்சு செய்யுங்கன்னு செஞ்சுருவாங்க. ஆனால் கடைசியில் சரஸ்வதி பார்த்துட்டோன்னே நதியாக வந்து அதை கலைக்க பார்ப்பாங்க. அப்போ வந்து பெருமாள் வந்து அதை தடுத்து நிறுத்திடுவார். அது அந்த ஒரு ஸ்டோரி. அப்புறம் கேட்டை வந்து க கர்ப்பிணியுடைய சாபம், நிறைய மாத கர்ப்பிணியோட சாபம் இந்த பிறவியில் பிறந்திருப்பாங்க. அதனால் அவங்க வந்து மதுராந்தகத்தில் ஏரி காத்த ராமரை போய் வணங்கிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதுவும் மூலத்துக்கு சொல்லிட்டேன். அது மாதிரி ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவிப்பட்டணம், அதாவது கடல் அடைத்த பெருமாள், அதாவது ராமர் வந்து சீதையை மீட்டுட்டு வரும்போது பெரிய அலை வரும். அதில் வந்து நவகிரகத்தை போய் பிரதிஷ்டை பண்ணுவார், தடங்களாக இருக்கும். அப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல, பெருமாளை வேண்டுவார். அவர் வந்து ஸ்ரீதேவி பூதேவியோட சேர்ந்து வந்து காட்சி தந்து அந்த கடல் அலையை குறைச்சிருவார். இவர் நவக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணுவார். இன்னும் பார்த்தீங்கன்னா அது வந்து உபய நீர் லே அலை லேசாக தான் இருக்கும், ரொம்ப ஹை அலை பெருசாக வராது தேவிப்பட்டணத்தில். அப்போ அந்த அவங்க அந்த ரேவதி நட்சத்திரம் நாலாம் மாதம் வர வர்ற அன்னைக்கு போய் அவங்க அந்த பரிகாரம் பண்ணாங்கன்னா கல்யாணம் சீக்கிரம் நடக்கும், எந்த தடங்களும் இருக்காது. இது வந்து கண்டாந்தர நட்சத்திரத்தங்களுக்குரிய பரிகாரம். அதே மாதிரி இப்போ வந்து நம்ம இப்போ இது வந்து காலபுருஷ ந நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கு. இப்போ நமக்கு வந்து ஒரு இப்போ திருவாதிரை ரெண்டுன்னு வைங்களேன், ஒருத்தருக்கு லக்கண புள்ளி விழுகுதுன்னா அவங்களுக்கு அதிலிருந்து எண்ணிட்டு வரணும். இப்போ நூற்றி எட்டாவது வந்து என்ன வரும், திருவாதிரை ஒன்று தான் வரும். அதே மாதிரி முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, நூற்றி எட்டு இப்படி வரும். அதை அவங்கவுங்க லக்கண புள்ளியை வச்சு கணக்கு போட்டு பார்த்துக்கிறணும். இது வந்து கண்டாந்தர நட்சத்திரத்தினுடைய இது. இது வந்து எனக்கு நான் வந்து பிருகுநந்தி நாடி ஜோதிடர் பிரபாகரன் சார் வந்து இதை பற்றி ரொம்ப அழகாக இன்னும் விரிவாக பேசியிருப்பார். ஏன்னா அவருக்கு இந்த நேரத்தில் அவரோட இதை பற்றி தான் நான் வந்து பேசியிருக்கேன். அவருக்கு இந்த நேரத்தில் நான் ஆத்மார்த்தமான நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த ஶ்ரீ காவேரி ஜோதிட சங்கத்துக்கு நன்றி, வணக்கம்.
கார்த்திகா மேடம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அம்மா சொன்ன மாதிரி பிருகு பிரபாகரன் ஐயன் தான் அந்த கண்டாந்தர நட்சத்திரத்தை பற்றியும் நட்சத்திரம் நட்சத்திரத்துக்கு வழிபட வேண்டிய கோவில்கள் இதை பற்றி கொஞ்சம் விவு என்ன சொல்கிறது விரிவாக வந்து பேசி ஒரு எக்ஸ்பிளைன்டாக அதுக்கு வந்து இது கொடுத்துருந்தார். அதே போல் இப்போ திருவனைக்காவல் சொன்னாங்க. திருவனைக்காவல் வந்து பார்த்திங்கன்னா அங்கே திருமணம் நடப்பதில்லை. காரணம் என்ன அப்படின்னா அது தந்தை மகள் அப்படிங்கிற கோலத்தில் அங்கே ஐயனும் அம்மையும் வீட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த ஒன்று தந்தை மகள், இன்னொன்று குரு சிஷ்யன், அந்த ஒரு தன்மையில் அங்கே இருப்பாங்க. இவங்க ஜலத்தாலேயே லிங்கம் உருவாக்கிய காரணத்தினால அங்கே திருமணம் கிடையாது ஒன்று. ரெண்டாவது, மகிஷாசுர மருதிரி அங்கு தோன்றி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில அவங்க நின்று இவங்க அவங்க கற்றுக்கிறத இவங்க வந்து தடுத்தாங்களாம். அதனால் தடைபடக்கூடிய இடமா இருக்கிறதுனாலையும் இந்த திருப்பூட்டை அங்கே ஏற்றுறது இல்லை அப்படிங்கிறது அங்கே ஒரு வழக்கத்தில் இருக்குது. மேலும் ராமர் நம்ம திருச்சிக்கு வந்து வழிபாடு செய்த ஸ்தலம் நம்ம திருச்சி திருவனைக்காவலில் இருக்குது. அதுவும் அதுக்கு நியர்பைலே இருக்குது. அந்த குளத்துக்கு பேர் ராமதீர்த்தங்கிற பேர்லேயே அந்த கோவில் இருக்குது. நீலகிரீஸ்வரர் என்கிற கரிய மௌலீஸ்வரர் என்கிற பேரில் ஐயா இருப்பார். சிவகாம சுந்தரி என்கிற பேரில் தாயார் இருப்பாங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க விஷ்ணு துர்க்கையாக துர்க்கை கிழக்கு முகமாக இருப்பாங்க. எல்லா கோயில்லையுமே துர்க்கை பார்த்தோம்னா வடக்கு முகம் பார்த்து இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய துர்க்கை கிழக்கு முகம் பார்த்து நின்ற கோலத்தில் இருப்பாங்க. துர்க்கை சன்னிதானத்திலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஜம்புகேஸ்வரருடைய ராஜகோபுரம் நமக்கு தெரியும். அந்த மாதிரி அந்த இடத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கு. அம்மாவோட சன்னிதானத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏத்தாப்புல ஒரு சின்ன ஓப்பன் இருக்கும். அந்த ஓப்பன் வழியாக பார்த்தீங்கன்னாக்கா கோபுரம் தெரியும். அப்போ அந்த மாதிரி சிறப்பான கோயில்கள் நம்ம திருச்சிக்குள்ளேயே இருக்குது. அதே போல் நம்ம அறுபடை முருகன் கோயில் போகிறோம். திருத்தணி, திருச்செந்தூர், பழனி, பழமுதிர்ச்சோலை இப்படி போகிறோம். இது எல்லாத்தையுமே ஒரே ஊருக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய ஒரு ஊர் இருக்குது. தெரியுமா யாருக்காவது? அடுத்த பதிவில் அதை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். சிறப்பாக பேசிய அம்மா அவர்களை சிறப்பு செய்யும் விதமாக வடிவேல் ஐயா அவர்களையும் மோகனா சகோதரி அவர்களையும் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக சாரதி ஐயா வந்துட்டாங்க. சக்தி ஜோதிடம் சாரதி ஐயா அவர்களை.